தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலும் வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் திடீரென திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான வேலூர், மடப்புரம், மணலி, ஆலத்தம்பாடி, பாமணி, கொக்கலாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக பரவலாக மழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
வாங்க, வளையல் மணி தான் 20 ரூபா. வளையல் மணி மட்டும் 20 ரூபா. ஸ்டோன் தோடு இருக்கு, சில்வர் தோடு இருக்கு. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்கு. டீ கரண்டி இருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்கு, stone sheet, chalk sheet, biscuit sheet, சிறுவர்களுக்கான வளையல் வளையல் மணி மட்டும் 20 ரூபா. இருக்கு, முகப்பா இருக்கு, வெட்டிங் தோடு இருக்கு, ஸ்டோன் தோடு இருக்கு, சில்வர் தோடு இருக்கு. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே மளிகை இருக்கு. கலர்ஃபுல் இருக்கு, எல்லாமே 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா தான். எந்த பொருளை வேணாலும் எடுத்துக்கோங்க. எல்லாம் வேல்யூவான பொருள், மதிப்புமிக்க. வாங்க, பிள்ளைங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுங்க. 10 ரூபா தான். எந்த பொருள் எடுத்தாலும் 10, 10, 10. 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு போங்க. எல்லாமே மதிப்புமிக்க பொருட்கள், தரமான பொருட்கள். 10 ரூபாய்க்கு தரோம். எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபா தான். எல்லாமே இருக்கு. 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா தான். எந்த பொருளை வேணாலும் எடுத்துக்கோங்க. எல்லாம் வேல்யூவான பொருள், மதிப்புமிக்க பொருள். எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா தாங்க. எடுத்துக்கோங்க. வாங்க, வந்து.